பெங்களூரில் இருந்து ஓசூர் வழியாக ஆம்னி பஸ்களில் கடத்த முயன்ற ரூபாய் ஒன்னு புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் உள்ள புகையிலை பொருட்கள் பறிமுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக தமிழகத்திற்குள் கார், ஆம்னி பஸ்கள் மூலம் கடத்த முயன்ற நூத்தி எண்பத்தி ஐந்து கிலோ அளவிலான ஒன்னு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டனர். ஓசூர் மத்திகிரி எஸ் ஐ கார்த்திகேயன் மற்றும் போலீசார் பூலப்பள்ளி சோதனை சாவடி அருகில் வாகன தணிக்கையில் மேற்கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அந்த காரில் இருந்த இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு கிலோ புகையிலை பொருட்கள் இருந்தன. அதன் மதிப்பு ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் ஆகும். மேலும் ரூபாய் மூன்றாயிரத்தி நூத்தி இருபது மதிப்புள்ள எட்டு லிட்டர் கர்நாடக மாநில மதுபான வகைகள் கடத்தியது தெரிய வந்தது. இதையடுத்து காரை ஓட்டி வந்த வந்தவரை பிடித்து விசாரித்ததில் அவர் கர்நாடக மாநிலம் ஆனைக்கல்லை சேர்ந்த மோனிஷ்குமார் இருபது வயது என்பதும் தெரிய வந்தது. அவரை போலீசார் கைது செய்து காருடன் புகையிலை பொருட்கள், கர்நாடகா மதுவையும் பறிமுதல் செய்தனர். பெங்களூரிலிருந்து ஓசூர் வழியாக தமிழ்நாட்டிற்கு வரும் ஆம்னி பஸ்கள் மூலம் கர்நாடகாவில் இருந்து புகையிலை பொருட்கள் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இதையடுத்து இன்று இரவு ஓசூர் சிப்காட் காவல் ஆய்வாளர் முத்தமிழ் செல்வரசன் அவர்களின் உத்தரவின் பெயரில் மாநில எல்லையில் சிறப்பு பணியாற்றி வரும் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் அழகிரி மற்றும் துணை காவல் ஆய்வாளர் மல்லேஷ், எஸ் ஐ ஆரோக்கியராஜ் மற்றும் போலீசார் ஜூஜுவாடி சோதனை சாவடி அருகே சோதனை மேற்கொண்டு வந்தனர். அப்போது பெங்களூரில் இருந்து வேளாங்கண்ணி சென்ற தனியார் ஆம்னி பஸ்ஸை நிறுத்தி சோதனையிட்டதில் எண்பத்தாறு கிலோ புகையிலை பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மதிப்பு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் ஆகும். தொடர்ந்து பெங்களூரிலிருந்து சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை செல்லும் ஆம்னி பஸ் இருபது கிலோ அளவில் பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள புகையிலை பொருட்களும், தென்காசி செல்லும் மற்றொரு ஆம்னி பஸ் நாற்பத்தி ஒன்பது கிலோ அளவில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் மதிப்பிலான புகையிலை பொருட்களும் கடத்த முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து மூன்று ஆம்னி பஸ்களும் ஆம்னி பஸ்களில் இருந்த புகையிலை பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து ஆம்னி பேருந்துகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.